ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்து அறநிலைத்துறை என்பது மிகவும் புனிதமான ஒரு துறை. அந்த துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஊழல் முறைகேடுகளே செய்யாத அதிகாரிகளா அப்படின்னா நூத்துல ஒரு பத்து பேரை நம்மளால பார்க்க முடியும். இன்னும் சொல்ல போனா ஒரு இருபது பேர் கூட இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. அப்ப புதுக்கோட்டையில முத்துராமன் செயல் அலுவலர் ஆகப்பெரும் ஊழலை செய்து மலையடிப்பட்டி பள்ளிகொண்ட பெருமாள் கோவிலில் இருந்து மாடுகளை அங்கு ஏற்றுமதி செய்ய வைத்து ரசீது போடாம பல்வேறு ஊழல் முறைகேடுகளை முத்துராமன் செய்தார். அதே போல திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஆடு மாடு கோழிகளுக்கு ரசீதுகள் வழங்கப்படுவதில்லை. இப்போ சமயபுரம் மாரியம்மன் கோயிலை பற்றி தான் நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சாத்தப்பட்ட பட்டுப்புடவைகள், அதாவது பெரும் பெரும் பணக்காரர்கள் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டுப்புடவைகள் கொண்டு மாரியம்மனுக்கு தன்னுடைய கா நம்மளுடைய கோரிக்கைகள் கடவுளிடத்துல வைப்பாங்க. அதை நிறைவேறிச்சுன்னா பட்டுப்புடவைகள் செலுத்துவாங்க, சாத்துவாங்க. அந்த பட்டுப்புடவைகளுக்கு ரசீதுகள் முறையாக இவர்கள் வழங்குவதில்லை. மீண்டும் அதே பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கம்மிக்கு வித்துருவாங்க. அழகா மடிச்சு அதுக்குன்னே கோவிலில் ஆள் வச்சிருக்காங்க பொழுது. இப்போ பட்டுப்புடவைகள் கோவிலுக்கு பக்தர்கள் வழங்கிய ஆடு வழங்கியது ஆடு மாடு கோழி ஏலத்தில் விடப்பட்டது மற்றும் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் உண்டியல் பணம் செலுத்தியது காணிக்கை உட்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து வரவு செலவு கணக்கு உட்பட ஆறு தகவல்களுக்கு தகவல் வழங்க கோரி நாம வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்துல ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நம்ம மனு போட்டோம். ஆனா இந்த அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய ஆணையர் ஊழல் முறைகேடுகளை மட்டுமே செய்து கோடி கோடியாக கொள்ளையடித்து கொழுத்த பணக்காரர்களாக ஏழை எளிய மக்களுடைய காணிக்கைகளை கொள்ளையடித்த இந்த இந்த அறநிலைத்துறை ஆணையர் நான் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனுப்பிய மனுவிற்கு தகவல் வழங்கலை. அதுபோல மாரியம்மன் கோவிலில் பக்தர்களுக்கு வழங்கிய ஆடு மாடு கோழி ஆகியவற்றில் ஏலத்தில் விடப்பட்டது மொத்த தொகை எவ்வளவு மற்றும் தொகை செலுத்திய ஏலம், ஏலம் எடுத்தவர்கள் பற்றிய தகவல் மற்றும் ரசீது, இதை நம்ம கேட்டிருந்தோம், தகவல் கொடுக்கல. இந்த அறநிலைத்துறை ஆணையர் வரவு செலவு சம்பந்தமாக கணக்கு விட்டது மற்றும் அது சம்பந்தப்பட்ட தகவலை நம்ம கேட்டிருந்தோம், அதுக்கும் தகவல் கொடுக்கல. அப்ப இவர்கள் ஊழல் முறைகேடுகள் சம்பந்தமாக ஒட்டுமொத்தமாக அரசாங்கத்திற்கும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார்கள். ஏன்னா மிகப்பெரிய அளவுக்கு பக்தர்கள் வழங்கக்கூடிய செலுத்தக்கூடிய காணிக்கைகளையும் இவர்கள் பெரிய அளவுக்கு கொள்ளையடிக்கிறார்கள். நேரில் போனாலும் எந்த தகவலும் கொடுக்கறதில்ல. இன்னும் சொல்ல போனா இந்த அறநிலைத்துறை மிகப்பெரிய அளவுக்கு ம எப்படி மதுக்கடைகளில் பெரிய பெரிய அளவுக்கு வருமானம் கிடைக்குதோ அதுபோல கோவில்களில் தமிழ்நாட்டிலே அதிகமாக வருமானம் குடிக்க கொடுக்கக்கூடியது திருப்பதிக்கு இணையாக அப்படிங்கிறத தாண்டி திருப்பதியை விட மேலாக வருமானத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே சமயபுரம் மாரியம்மன் கோவில் மிகப்பெரிய வருமானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது அந்த மாரியம்மன் மூலியமாக. அதற்கு பெரிய வரலாறே உண்டு. அக்கா தங்கச்சின்னு சொல்லி அன்பில் மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன் சொல்லி அது பெரிய வரலாறே உண்டு. அது நம்ம இன்னொரு செய்தியில் நம்ம சொல்லுவோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கங்குடி மாரியம்மன் கோவிலில் முடி காணிக்கையில் மட்டும் பல கோடி ரூபா வெளிநாட்டுக்கு ஏற்றுறேன் உள்நாட்டுக்கு ஏற்றுறேன்னு சொல்லி அதுலேயும் ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார்கள். இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த செய்தியை யார் வெளியிடுவாங்க? எல்லாரும் வெளியிடணும்னு எண்ணம் இருக்கும், ஆசை இருக்கும். மாரியம்மன் கோவிலுக்கு நம்ம ஒரு மாரியம்மனுக்கு செ பக்தர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவியாக இருக்கும். அந்த காணிக்கைகள்லாம் முறையாக அரசாங்கத்துக்கு போய் சேரும். இங்கே உள்ள ஊழியர்கள் பயனடைவார்கள். இது பிற கோவில்களுக்கு பலனடையும். இன்னும் சொல்ல போனால் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இப்போ பல கோடி ரூபா இந்த வருஷம் ஒரு இருபது கோடி ரூபா வருமானம் கிடைக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலனா. அதில் அஞ்சு கோடி ரூபா புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி பள்ளிகொண்ட பெருமாளுக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா ஒதுக்குவாங்க. அங்கே உள்ள உழைப்பாளிகள், ஏழை எளிய விவசாயிகள், உழைத்து பிழைத்து கொள்ள வேண்டிய நினைப்பவர்கள், நான் சொல்றது உழைத்து பிழைத்துக் கொள்பவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைப்போம். ஆனால் இந்த அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு கூட்டு கொள்ளை அடிக்கிறார்கள். அதில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் முத்துராமன் தமிழ்நாட்டிலே அதிக அளவுக்கு அதிகப்படியான ஊழல் முறைகேடுகளை செய்ததில் அவர் இரநூ புதுக்கோட்டை மாவட்டத்தில் இரநூத்தி முப்பது கோயிலுக்கு மேலே இருக்கான். எந்த கோயிலில் உண்டியல் என்னாலும் அந்த உண்டியல் காசை எடுத்து ஆட்டையை போட்டு கில்லாடித்தனமாக பண்ணுறது. அப்போ வயலில் வேலை செய்கிறவங்க, உழைப்பாளிகள், தொழிலாளர்கள், கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்க, உடல் உழைப்பாளிகள் அத்தனை பேரும் கொண்டாந்து காணிக்கையை செலுத்துகிறாங்க. தங்களால் இயன்ற தொகையை கொடுக்குறாங்க, காணிக்கையாக போடுறாங்க. அந்த பணத்தை கொள்ளையடித்து இவர்கள் முன்னேற்றம் அடைகிறார்கள், கோடி கோடியாக சொத்து சேர்க்கிறார்கள் என்று சொன்னால் செய்த பாவமும் செய்த வினையும் பின்னால் வந்து பிடரியில் அடிக்கும் என்று சொல்வார்கள். பணம் மனித வாழ்க்கைக்கு தேவைதான், ஒன்றை ஒன்று சார்ந்ததுதான். ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகிற சொந்த பந்தங்களுக்கு மத்தியிலே என்ன இந்த நமக்கு நல்லது நடக்கணும், நம்ம சொந்த பங்காளி, அண்ணன், தம்பி, மாமன், மச்சினு எல்லாருமே கெட்ட எண்ணம் படைத்த மனிதர்களாக இருக்கிறார்கள். இவர்களிடத்திலிருந்து என்னை காப்பாற்று சமயபுரத்து மாரியம்மனே, உனக்கு இந்த காணிக்கை செலுத்துகிறேன், என்ன என் உறவினர்களுக்கு நல்ல புத்தியை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறவங்க இருக்காங்க. அவங்கவுங்க சொந்த காரியங்களுக்காண்டி வேண்டுதலுக்காண்டி செய்கிறவங்க இருக்காங்க. இப்படி பணத்தை கொண்டாந்து சமயபுரம் மாரியம்மன் கோயில் உண்டியல்ல அவர்களால் இயன்றதை கொடுக்கிறார்கள். அந்த அதிகாரிகள் அவர்களால் முடிந்த அளவுக்கு தொண்ணூறு சதவீதம் கொள்ளையடித்து என்ன பல வெளிநாடுகளில் சொத்து சேர்க்கிறார்கள். இந்த அறநிலைத்துறை சார்ந்த தலைவர்களும் சரி, பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் சரி, அதிகாரிகளும் சரி, ஊழல் முறைகேடுகளை அதிக அளவுக்கு சேர்த்து கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். இது சேகர் பாபு அமைச்சருக்கு தெரியுமா? தெரியும். சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் ஒரு பதினஞ்சு ஊழியர்கள் எடுக்கிறாங்க, நிரந்தர ஊழியர்கள்னா அதை வந்து அமைச்சருக்கு பத்து பேர் எடுத்துக்குவாங்க, சட்டமன்ற உறுப்பினருக்கு மூணு பேர் தான். அவர் வந்து சாதிகாரனுக்கு கொடுப்பாரா, கட்சிக்காரனுக்கு கொடுப்பாரா? இது இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் கிடையாது. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலையாவது பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து வந்து அவர் வந்து இங்கே ஜெயிச்சிருக்காரு, ரெண்டாயிரம் ரூபா ஓட்டுக்கு பணம் கொடுத்து, அது வேறு விஷயம். ஆனால் வேறு வேறு சட்டமன்ற உறுப்பினர் இப்போ திருவரங்கம், அதுக்கப்புறம் வயலூர், இதில் மலைக்கோட்டை கோயில், இது போல் கோயில்கள்லாம் வந்து ஒரு ஐம்பது பேர் இருபது பேர் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னா அமைச்சரே இருபது பேர் இருபது பேர்த்துல ஐம்பது பேர் ஐம்பது பேர் எடுக்கிறாங்கன்னா நாற்பது பேர் அமைச்சர் உதவியாளர் மணிகண்டன் போன்றவர்கள் காசு வாங்கிட்டு பொறுப்பு கொடுத்துறாங்க. அப்போ அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அப்போ திமுகவுக்கு கெட்ட பேரும் ஏற்படுது. இது போல நிறைய விஷயங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த அறநிலைத்துறை சார்ந்த அதிகாரிகள், முதன்மை செயலாளர்கள், சேகர் பாபு அமைச்சர் போன்றவர்களால் திமுகவுக்கு மிகப்பெரிய அளவு கெட்ட பெயர் ஏற்படுகிறது. அதாவது ஒரு ஆட்சி நடக்கிறது என்று சொன்னால் அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடு அப்படிங்கிறத தாண்டி அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார்கள். இதை சரிகட்ட வேண்டும், இதை சரி செய்ய வேண்டும், இந்த ஊழலை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துல தான் நம்ம செய்தி போடுறோம். ஒரு ஆட்சியை நம்ம குறை சொல்ல, ஒரு ஆட்சியை மக்கள் தேர்வு செய்து விட்டார்கள். ஐந்தாண்டு காலம் இந்த ஆட்சி தான். மீண்டும் அடுத்த ஆட்சி, இந்த ஆட்சி, இந்த திமுக ஆட்சியே தொடரணும்னா இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் நல்லபடியா இருந்தாங்களா, சட்டமன்ற உறுப்பினர்கள் நல்லபடியாக செயல்பட்டாங்களா, அது அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் தேர்வு செய்யக்கூடியது. மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னாலும் கூட இருக்கிறது. ஆனால் திமுக அமைச்சர்கள் ஒரு சிலரால், திருச்சியில் இருக்கக்கூடிய கே என் நேரு முத கொண்டு, கே கே எஸ் எஸ் ஆர் முத கொண்டு, ராமச்சந்திரன் முத கொண்டு, துரைமுருகன் முத கொண்டு, அதுபோல சேகர் பாபு முத கொண்டு முக்கியமான ஒரு நாலஞ்சு அமைச்சர்களால் திமுகவிற்கு ஒரு நாற்பது தொகுதி அடி வாங்குவதாவது வெற்றியை இழக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அதனை தடுக்கும் பொருட்டு ஐயா முதல்வர் ஐயா அவர்களுடைய கவனத்திற்கு இந்த செய்தி போகணும். சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல சமயபுரம் மாரியம்மனுக்கு செலுத்தப்படக்கூடிய அந்த பட்டு புடவைகள் மற்றும் ஆடு மாடு கோழிகள் பக்தர்கள் வழங்கக்கூடிய காணிக்கையாக செலுத்தக்கூடிய அந்த ஆடு மாடு கோழிகளுக்கு ரசீதுகள் வழங்கப்படுவதிலே சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு பட்டுப்புடவைகள் சாத்தப்படுவதை முறையாக மறுபடியும் அவங்க கரெக்டாக மடித்து கொண்டு போய் மறுபடியும் கொள்ளைப்பர் வழியாக தனியார் கடைகளிலே அவங்களே வெற்றி விடுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, பெருங்குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அப்போ இந்த அறநிலைத்துறை சார்ந்த இந்த கோவிலில் வேலை பார்த்த ஆணை இணை ஆணையர், துணை ஆணையர் அவர்களெல்லாம் முறைப்படி அவர்களுடைய சொத்துக்களை ஆய்வு செய்தால், அவருடைய ரத்த சொந்தங்களுடைய சொத்துக்களை ஆய்வு செய்தால் ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறதா நடக்கவில்லையா என்பதை கண்டறிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இந்த அறநிலைத்துறை சார்ந்து நடக்கக்கூடிய இந்த ஊழல் முறைகேடுகளை தடுக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சி. அதனால் ஒரு ஆட்சியை மற்ற யூடியூபர் மாற்றி மற்ற பத்திரிகையாளர் மாதிரி நம்ம குறை சொல்லி செய்தி வெளியிடலை. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தகவல் தொழில்நுட்பத்தை சார்ந்தவர்கள், கட்சியை சார்ந்தவர்கள் நன்றாக கவனித்துக் கொண்டுதான் இருப்பார்கள் ழகரம் டிவியை. உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு அச்சமின்றி சமரசமின்றி எந்த அமைச்சர் ஊழல் செஞ்சாலும் இந்த திமுக ஆட்சிக்கு அவர்களால் கெட்ட பெயர் ஏற்படுகிறதுங்கிற செய்தியை தான் போடுவேன் தவிர திமுக அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லி மற்ற யூடியூபர் மாற்றி மற்ற பத்திரிகையாளர் மாதிரி தவறான மாதிரி செய்தி போடுற ஆள் கிடையாது. ஏன்னா அதனால இந்த அறநிலைத்துறை சார்ந்து வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் ஏழை எளிய மக்கள் காணிக்கையாக செலுத்துறாங்கல்ல, அதுல முறைப்படி உண்டியல் பணத்திலிருந்து எடுத்து திருடி அதுபோல வேலைகளை செய்கிறார்கள்.
ஒரு அரசாங்க அதிகாரி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் உண்டியல் என்பது ஒரு மோதிரத்தை எடுத்து மறைச்சு வச்சுக்கிறாரு. அந்த மறைச்சு வச்ச அதிகாரி மேல நடவடிக்கை எடுத்த அதிகாரியை பணிமாற்றம் செய்யறாங்க. மோதிரத்தை எடுத்து ஒளி வச்சுக்கிட்ட அந்த ஒளிஞ்சு பாக்கெட்ல ஒளிச்சு வச்சுக்கிட்ட அதிகாரிக்கு பதவி உயர்வு தந்தாங்க. இது போல நடக்கிறது. இது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு தெரிவதில்லை, தெரியப்படுத்துவதில்லை. அதனால சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அந்த பட்டுப்புடவைகள், ஆடு மாடு கோழிகள் இது போன்ற விஷயங்கள்ல நிறைய ஊழல் முறைகேடு இருக்குது. அதுபோல சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் அதிக அளவுக்கு வருமானம் கிடைச்சுன்னா மலையடிப்பட்டி பள்ளிகொண்ட பெருமாள் கோவிலுக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா நிதி கொடுக்கணும். இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் ஒரு பத்து கோடி ரூபா வருமானம் கிடைச்சிச்சுன்னா அதை வந்து வயலூர் முருகன் கோயிலுக்கோ மலையடிப்பட்டி பள்ளிகொண்ட பெருமாளுக்கோ இது போல அதிகப்படியாக அந்தந்த மலையடிப்பட்டி பள்ளிகொண்ட பெருமாளுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தி அதுலேருந்து வருமானத்தை ஏற்படுத்தணும். அது போன்ற வேலைகளை திமுக அரசு செய்யணும். சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் இந்த அறநிலைத்துறை சார்ந்த பொறுப்பாளர்கள், தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மற்றும் அந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஊழல் முறைகேடு செஞ்சு பணம் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்காங்க. அதுலேருந்து உழைச்சி உழைத்து பிழைத்து கொள்ள வேண்டும் நினைத்திடுங்கள். தொடர்ந்து சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அநியாய அக்கிரமங்கள் நடந்தால் திமுக ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்று திமுகவை சார்ந்த இந்த அறநிலைத்துறையை சார்ந்த அதிகாரிகள், இன்னும் பவர் பத்திர மோசடி செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அச்சமின்றி அவர்களை செய்தி வெளியிட்டு திமுக அரசுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்தி திமுக அரசுக்கு ஏற்படுத்தக்கூடிய கெட்ட பெயர்களை தடுக்கக்கூடிய தடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு தொடர்ந்து செய்தி வெளியிடுவோம். நன்றி, வணக்கம்.